Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் முக்கண்ணன் தரிசனம். இன்று வான வீதியில் சில நிமிடங்களே காட்சி தரும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாகும். சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திரமௌலீஸ்வரராக காட்சி தருகிறார். எனவே மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்லது அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியே நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜெபித்து வந்தால் மனம் அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடையலாம். மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்து வருபவர்களுக்கு எந்த நிலையிலும் மனவியாதிகளே வராது. செல்வ வளம் பெருகும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். மூன்றாம் பிறையை காணும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி, சர்க்குணா போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. இந்த ஸ்லோகத்தை மனதில் தியானித்து கொண்டு மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் இப்பிறவி கடனை நாம் எளிதில் கடந்து விடலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.